பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
நம்ம சொம்பு இருக்கார்ல, சாரி அண்டா இருக்கார்ல,
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
இன்னைக்கு அவரை வந்து புதைக்கிறதா நம்ம இந்த வீடியோடைய மிக முக்கியமான நோக்கம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
திமுகவோட ஆட்சி அப்படின்றது ரொம்ப ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, ரொம்ப கடுமையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி இங்க பல பிரச்சனை இருக்கு.
ஆஹா.
அப்படி இருந்தும் இதுவரைக்கும் வாய் திறக்காது இந்த திமுக கொத்தடிமைகள் இருப்பானுங்கல்ல, இந்த அதுதான் அண்டா செந்தில் வேலா இருக்கட்டும், இல்லை யூடியூப் ரூட்டர்ஸு, அப்புறம் இந்த மாதிரி அப்புறம் ட்ரைப்ஸ் கரிகாலன், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாருமே இங்க என்ன தப்பு நடந்தாலும் சரி, திமுக அயோக்கியத்தனத்தின் உச்சத்துல போய் நின்றுகிட்டு அவ என்ன மாதிரியான முள்ளமாரித்தனம் பண்ணாலும் சரி, நாங்க முட்டு கொடுப்போம், நாங்க தாங்கி பிடிப்போம், நாங்க மலையை பேப்போம்னு சொல்லி இவனுங்க ஒவ்வொருத்தரும் திமுக கிட்ட காசை வாங்கிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கான்.
பத்திரிகைகளை.
செந்தில்வேலு ஏற்கனவே இந்த சாத்தான்குளம் சம்பந்தப்பட்டு ஒரு லாக் அவுட் நடந்தப்ப கொந்தளிச்சாரு. என்ன சொன்னாரு? நான் பேசுவேன்டா, அப்படித்தான்டா பேசுவேன் ஏய் அப்படின்னு பேசினாரு.
இன்றைய முக்கிய செய்தி, பீச்சில் அலை அடித்த பொழுது அதை திருப்பி அடிக்க போன செந்தில் நீச்சல் தெரியாதால் உயிரிழந்துள்ளார். சரியான போல.
இப்ப எங்கப்பா கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பேசுறேன்பா, நான் கொஞ்சம் பேசுறேன் அப்படின்னு டோனை இறக்குறாரு. இப்ப செந்தில்வேலு அவர் வீடியோல பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, அந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியா இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் சில பேர் ஆணவத்தின் உச்சத்துல செயல்படுவாங்க. ஏன் ஆணவத்தின் உச்சத்துல செயல்படுறாங்க?
என்ன ஆணவத்துல ஆடுறியா? ஆணவம் செருப்பு மாதிரி, அது நம்ம காலுக்கு கீழே இருக்கணும்.
அப்ப ஆட்சி நடத்த வக்கில்லையா ஸ்டாலினுக்கு, துப்புலையா ஸ்டாலினுக்கு, தத்தியா, பொம்மையா, முட்டாளா அப்படின்ற கேள்வி எல்லாம் இங்க சமூக வலைதளங்கள்ல மக்கள் பல பல பேர் வந்து கேள்வி கேட்கிறான்.
மக்கள்னா யாரு? 5 வருஷம் வாயிலேயே பேசிக்கிட்டு எலெக்ஷன் வரும்போது 1000க்கும் 2000க்கும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்களா அவங்களா? யாருடா மக்கள்? நம்ம தான் மக்களை ஏமாத்துனது இல்லையா? அவங்க தான் நம்மகிட்ட ஏமாந்தது இல்லையா? மிஞ்சி மிஞ்சி போற என்ன பண்ணுவாங்க? காரி துப்புவாங்களா? துப்புரா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.